ஒரு இனிப்புன்னு சொல்றதா அது எப்படின்னு தெரியல. உருட்டுக்கடை அல்வா அப்படின்றத வந்து மக்கள் மத்தியில பிரஸ் கிட்ட கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த திமுக ஆட்சியோட அவலங்கள், இவங்க என்னென்ன சொல்லி உருட்டுனாங்க அப்படின்றத அதுல ஒரு பேக்கெட் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்னு நான் நினைக்கிறேன்.
10 தோல்வி பழனிசாமி அதோட முடிஞ்சிச்சு உங்க கதை அப்படின்ற மாதிரி. அண்ணாமலை ஒரு பக்கம் அடி, ஓபிஎஸ், டிடிவி அது இதுன்னு எடப்பாடினையா எப்போ பார்த்தாலும் சேலத்திலே இருக்காரு அது இதுன்னு. ஆனால் என்டிஏ கூட்டணி அமைஞ்ச உடனே அதற்கு பிறகு அவர் எழுச்சி பயணம் தொடங்கின பிறகு பார்த்தீங்கன்னா அவரு எழுச்சி ஆயிட்டார் எடப்பாடி. இந்த karur மேட்டர்ல யார் பெரிய அளவு ஸ்கோர் பண்ணாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. தவெக தொண்டர்கள் நீ தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்போ முதலமைச்சர் சொல்ற எங்களை பார்த்து பயந்து ஓடி போயிட்டாங்க. என் கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியல, அந்த இதை நான் வெளியில சொல்லிட்டு வரேன். கருப்பு பட்டை கட்டினீங்கன்னா உங்களெல்லாம் பிபி நினச்சினுக்கிறேன்னு சபாநாயகர் சொல்றாரு. ஆமா, ரத்த கொதிப்பு தான். 41 பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த மக்களுடைய உணர்வு நான் ஒன்றி போய் எனக்கு ரத்த கொதிப்பு வந்திருக்கு. அதனால தான் நான் கேள்வி கேட்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலையும் அடி மரண அடி பட்டு பட்டு பட்டுன்னு உழுகுது. பவன் கல்யாண் தமிழகம் வர இருக்கிறார். ஏற்கனவே பேச்சுவார்த்தைலாம் ஓடிட்டு இருக்கு. பவன் கல்யாண் விஜய்கிட்ட பேசியிருக்காரு. இப்ப நேரடியாகவும் வந்து vijay கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போறார். என்டிஏ கூட்டணின்ற சக்கர வியூகத்துக்குள்ள உடைச்சிட்டு உள்ள வந்துட்டாரு vijay. வெளியில போ இனி விட மாட்டாங்க.
அதுவும் 73 ஆண்டு ஆட்சிகள்ல இந்த தமிழ்நாடு அரசியல்ல வந்து 4 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்கன்னா, இவங்க 4 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
4 லட்சம் கோடி வாங்கி அதுக்கு நான் கேட்டால் நீங்கள் வாங்கினது நான் வட்டி கட்டேன்றாங்க. இப்போ நீங்கள் 9 லட்சம் கோடி விட்டு போறீங்களா? அடுத்த கவர்மெண்ட் வந்தால் அதுக்குள்ள சேர்த்து வட்டி கட்டணும்.
seeman அவர்களோட அரசியல் வந்து முழுசா வேற மாதிரி இருக்கு அப்படின்றத கட்சிக்குள்ளவே சில பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நீங்க திருமாவளவன் அந்த இஷ்யூ எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க உண்மை தன்மையே தெரியாம நீங்க அண்ணனை முறைச்சா நீங்களும் அடிப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல சரியா இருக்கும் அப்படின்ற கேள்வி கட்சிக்குள்ளேயே எழு ஆரம்பிச்சிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
திருமாவளவனே சமீப காலமாக குழம்பி போய் என்ன பேசணும்னு தெரியாமல் உளறிட்டு இருக்காரு. இனிமேல் ரோட்டில் போனீங்க வச்சுங்க, உங்களுக்கு கூட சொல்கிறேன், டம்முன்னு பின்னாடி இடிச்சாங்கன்னா லைட்டாக ஓரக்கண்ணில் பாருங்க, கொடி கிடி தெரிஞ்சுன்னா அப்படியே போயிடுங்க. அவங்க துரத்திட்டு வருவாங்க, ஏய் நான் பின்னாடி இடிச்சேன் நின்று போய் அண்ணா தெரியாம நீங்கள் என் பின்னாடி இடிச்சிட்டீங்கன்னா நான் அப்படியே லெஃப்ட் வாங்கிக்கிறேன்னு லெஃப்ட்ல சந்து கிந்து கணிச்சா பூந்து ஓடிடுங்க. அண்ணனை முறைச்சி பார்த்தா நான் கூட அடிப்பேன். எந்த அண்ணன்? இன அழிப்புக்கு எதிராக அப்படி இப்படின்னு பிரபாகரன் பிள்ளைகள் அதுன்னு பேசுறாருல, அந்த பிள்ளை வந்து அதே ராஜபக்சேயை போய் பார்த்து பரிசு பொருள் கொடுத்தப்ப வாங்கின நம்ம அண்ணன்.
அண்ணன்
அந்த நேரத்துல காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருந்த அண்ணன் அவரை முறைத்து பார்த்தால் இந்த தம்பிக்கு கோபம் வரும், அடித்து விடுவார். இதற்கு seeman தம்பிகள் தான் பதில் சொல்லணும். 6.8ல இருந்து 8.5 அந்த ஓட்டு vijay ரசிகர்கள் வாக்குகள் பெரும்பாலும் அப்படின்றத அவர்கள் கட்சியிலேயே ஒத்துக்கிறாங்க. இப்ப சீமானுக்கு என்ன பிரச்சனை? அது இல்லையா, அது ஏன் ஓட்டு அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு ஜேர்னலிஸ்ட் muthaleef சார் தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ 54 ஆண்டுகள் ஒரு கட்சி தொடங்கி அதுக்கான நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து எடப்பாடி அவர்கள் ஒரு இனிப்புன்னு சொல்றதா அது எப்படின்னு தெரியல, உருட்டுக்கடை அல்வா அப்படின்றத வந்து மக்கள் மத்தியில பிரஸ் கிட்ட கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த திமுக ஆட்சியோட அவலங்கள், இவங்க என்னென்ன சொல்லி உருட்டுனாங்க அப்படின்றத அதுல ஒரு பேக்கெட் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்னு நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு 6-8 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஏடிஎம்கே ஒன்றுமே இல்லை.
10 தோல்வி பழனிசாமி அதோட முடிஞ்சிச்சு இவங்க கதை அப்படின்ற மாதிரி. அண்ணாமலை ஒரு பக்கம் அடி, ஓபிஎஸ், டிடிவி அது இதுன்னு. எடப்பாடினையா எப்போ பார்த்தாலும் சேலத்திலே இருக்காரு அது இதுன்னு. ஆனால் என்டிஏ கூட்டணி அமைஞ்ச உடனே அதற்கு பிறகு அவர் எழுச்சி பயணம் தொடங்கின பிறகு பார்த்தீங்கன்னா அவரு எழுச்சி ஆகிட்டார் எடப்பாடி.
ம்.
இந்த karur மேட்டரில் யார் பெரிய அளவு ஸ்கோர் பண்ணாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி.
ஆமா.
தவெக தொண்டர்கள் நீங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நாங்கள் பேச வேண்டியதெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க, பேச வேண்டியவங்களாம் காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறான்ற.
ம்.
இன்றைக்கி சமூக வலைதளங்களை பாருங்கள், நான் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருந்தேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன்? இவர்கள் கட்சி அமைப்பே இவர்கள்ட்ட இல்லை, ஒரு வட்ட செயலாளர் கூட தகுதியில்லாத பொதுச் செயலாளர் கொண்டு வராரு.
ம்.
அவர் வந்ததை நான் சொல்லலை, ஆனால் வந்தால் பிறகும் அவர் அப்படி தான் இருக்கார்.
ம்.
கட்சிக்குள்ளே கட்டுமானமே இல்லை, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொழிற்சங்க அணி எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போல்லாம் என்னை திட்டினாங்க.
ம்.
பலரும் வாடகை வாயெல்லாம் அவங்கள வச்சு கூட திட்டினாங்க.
ம்.
இன்றைக்கி அதே வாய்கள் திருப்பி கேட்குது, என்ன இவ்வளோ திட்டுறாங்க, யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் நான் சைலண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றாங்க.
ம்.
அந்த நேரத்தில் தான் எடப்பாடி, அண்ணாமலை போன்றவர்கள் இவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. நேற்று அங்கே பாரு, சட்டசபையில் வச்சு அடியடின்னு அடித்தாங்கல்ல, உங்களை தானே அடிக்கிறாங்க, பதில் சொல்லணும்ல, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஆமா. ம். லெட்டர் பேட் கூட வரல.
வரல. அப்போ இது என்ன இது? இவர்கள் எந்த உலகத்தில் இருக்காங்க? அதனால் இவர்கள் வந்து அதற்கு லாய்க்கு இல்லாத ஆட்கள், இந்த கட்சி தான் இதாகணும். அப்போ தவெகவுடைய அந்த உட்கட்டமைப்பு சரியில்லை அப்படின்னு சொன்னோம்ல, அது இன்னைக்கு அவர் கட்சியாகவே சொல்லப்பட்டு இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டு வருது.
ம்.
இந்த நேரத்தில் அதிமுக பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒன்றும் இல்லை ஒன்றுன்றதுல இன்னைக்கு ஸ்கோர் பண்ணிட்டது மட்டும் இல்லை, நவீன வகையில் பதிலடி டக்கு டக்கு டக்குன்னு வருது. இப்போ முதலமைச்சர் சொல்கிற எங்களை பார்த்து பயந்து ஓடி போயிட்டாங்க.
ம்.
என் கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியல, அந்த இதை நான் வெளியில் சொல்லிட்டு வரேன். கருப்பு பட்டை கட்டினீங்கன்னா உங்களெல்லாம் பிபி நினச்சின்னுக்கிறேன்னு சபாநாயகர் சொல்கிறார். ஆமாம், ரத்த கொதிப்பு தான், 41 பேர் இறந்து போயிருக்காங்க.
ம்.
அந்த மக்களுடைய உணர்வு நான் ஒன்றி போய் எனக்கு ரத்த கொதிப்பு வந்திருக்கு, அதனால தான் நான் கேள்வி கேட்குறேன் அப்படின்றார்.
ம்.
ஒவ்வொரு விஷயத்துலையும் அடி மரண அடி பட்டு பட்டு பட்டுன்னு உழுது. அப்போ அரசியல் செய்கிறாரு, அரசியல் செய்யலாமல் பின்ன அவியலா செய்வாங்கன்ற மாதிரி வருது. அதனால் எடப்பாடி பழனிசாமி வீறு கொண்டு எழுந்து விட்டார். இது இப்போ அதிமுகவுக்கே ஒரு உற்சாகமாக போய்கிட்டு இருக்குது.
ம்.
தேர்தல் காலன்றதுனால கூடுதல் உற்சாகமாக போகுது. இந்த சைடு பயங்கர பதற்றம் இருக்குது. ஏன் பதற்றம்னா, vijay போட்டு இவங்க அடியடின்னு அடிச்சதில் அவர் அங்கே நகர்ந்துட்டாரா?
ம்.
ஓரளவுக்கு தான் அடிச்சிருக்கணும். இந்த வடிவேலு ஒரு படத்தில் I love you சொல்ல சொல்லி ஸ்டாம்பாக வாங்கி லாஸ்ட்டில் அந்த ஸ்டாம்பெல்லாம் வலிச்சு கொடுத்து இப்போ குவார்டர் வாங்கிட்டு வான்னப்போ சரத்குமார் ஒரு பார்வை பார்த்துட்டு போவார் தெரியுமா?
ம். ம்.
நான் போக போக கொடூரமாக போய்கிட்டு இருக்குது பார்வை அப்படின்னு சொல்லுவாப்புல.
ம்.
சொல்லிட்டு கொஞ்சம் ஓவராக தான் கலாய்ச்சிட்டோமோ, கலாய்ப்போம் அப்படின்னு வரல. அந்த மாதிரி இவங்க கொஞ்சம் ஓவராக தான் அடிச்சிட்டோமோ அப்படின்னு நினச்சாங்க.
ம்.
ஓவராக இல்லை, ஒரேடியாக அடித்து இன்னைக்கு கொண்டு போய் அங்கே தள்ளிட்டீங்க. உங்கள் சேனலில் நான் இப்போ சொல்கிறேன், பவன் கல்யாண் தமிழகம் வர இருக்கிறார்.
ம்.
ஏற்கனவே பேச்சுவார்த்தைலாம் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
பவன் கல்யாண் விஜய்கிட்ட பேசியிருக்காரு.
ம்.
இப்போ நேரடியாகவும் வந்து விஜய்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போகிறார்.
இவங்க என்ன பேசுனாங்க என்டிஏ தரப்புல அப்படின்னு பேசினதும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்டிஏ பிரதிநிதிகளில் நேற்று சந்திச்சு அவர்கிட்ட விளக்கியிருக்காங்க.
ம்.
ப்ளஸ்ஸு பிரதமர் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணோட ஆலோசனை நடத்தி நீங்கள் இது விஜய்க்கு என்னென்ன பண்ணி கொடுக்கணும், மற்ற விஷயங்கள் என்னன்றதெல்லாம் பேசியிருக்காங்க.
ம். ம்.
இந்த அளவுக்கு டைட் பண்ணி உள்ளே வந்துட்டார் அவர். என்ன சொல்லுவாங்க, அந்த சக்கர வியூகத்தை அபிமன்யு உடைச்சிட்டு உள்ளே போயிடுவான்.
ஆமா.
சக்கர வியூகன்றது ஒரு வார் சிஸ்டம்.
ம்.
அது தெரிஞ்ச ஒரே ஆள் அர்ஜுனன்.
ம்.
அந்த சக்கர வியூகத்தை உடைச்சிட்டு உள்ளே போகிறது மட்டும் இல்லை, வெளியே வர்றது ஒரு டெக்னிக், உள்ளே போகிறது ஒரு டெக்னிக், வெளியே வர்றது டெக்னிக்.
வெளிய வரும்.
அர்ஜுனன் வந்து தன்னுடைய மகன் அபிமன்யுவுக்கு உடைச்சிட்டு உள்ளே போகிறத சொல்லி கொடுத்துருப்பாப்புல. அதுக்கப்புறம் அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது வெளியே வர்றதுக்கான இது.
ம். ம்.
வார் ஸ்டார்ட் ஆனோன்னே அர்ஜுனன் வேற எங்கேயோ இருப்பார்.
ம்.
சக்கர வியூகம் வச்சா இவங்க ஒன்றும் பண்ண முடியாது, அதை உடைச்சி தான் ஆகணும்.
ம்.
அப்போ கேட்டப்போ நான் போகிறேன்னு வர அபிமன்யு. நீ போவ வெளியே வர முடியாதுன்னா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அடித்து உள்ளே போயிடுவாப்புல, வெளியே வர தெரியாதுன்னா எல்லாம் காலி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த என்டிஏ கூட்டணின்ற சக்கர வியூகத்துக்குள்ளே உடச்சிட்டு உள்ளே வந்துட்டார் விஜய்.
ம்.
வெளியில் இனி விட மாட்டாங்க.
ம்.
பிடிச்சி எல்லாம் நீங்கள் வேணால் லீடு போட்டுங்க, என்டிஏ சக்கர வியூகத்துக்குள் சிக்கிய அபிமன்யு தான் விஜய், அவ்வளோதான், இதான் லீடு.
ஒரு வழி பாதை தான். ம். ம்.
அப்போது அதை வந்து அவர் விட மாட்டாங்க, அவரே தன் பக்கம் இழுக்கணும்னு பார்ப்பாங்க. இந்த bussy anand இந்த மாதிரி ஆட்கள் ஏதாவது குழப்பினாலும் இறுதி முடிவை விஜய் தான் எடுப்பார். ஏன்னா இப்போ இதெல்லாம் தெரிஞ்சு போச்சா இந்த கட்சி இது இல்லைன்னு.
ம்.
அதனால் இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு அதிமுக தன்னுடைய பிரச்சார யுக்தியில் வேற லெவலில் கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஃபாக்ஸ்கானு சட்டசபையில் சொல்கிற விஷயங்கள்லாம் உடனுக்குடனே அடி.
ஆமா.
அதில் ஒன்று தான் நீங்கள் உருட்டுக்கடை அல்வா, இருட்டுக்கடை அல்வா, உருட்டுக்கடை அல்வா மாறிடுச்சு.
ஆமா. இப்போ 500 சில்லற வாக்குறுதிகள் குடுத்தாங்க. ஒரு 10% கூட இந்த ஆட்சிகள் வந்து வந்து எதுவுமே செய்யல அப்படின்றதும்
பொய் சொல்லாதீங்க, 13% நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லல, அன்புமணி சொல்லியிருக்காரு.
இவ்வளவுதான் பண்ணியிருக்காங்க. 500 சில்லற ஆட்சிகளுக்கும் இந்த 13% 10%ன்ற இந்த ஒப்பீடு வந்து ரொம்ப குறைவா இருக்கு சார். ஆனா இவங்க வந்து மக்களுக்கான ஆட்சி, 4 ஆண்டு ஆட்சி, நாடு போற்றும் ஆட்சின்னு பேசிட்டு இருக்காங்க.
அப்படி தானே பேசுவாங்க. 4 ஆண்டு ஆட்சி நாசமாக போன ஆட்சி நான் பேசுவாங்க. எல்லாருமே நம்ம பெஸ்ட்டுன்னு தான் சொல்லிக்குவாங்க.
ம்.
நீங்கள் சினிமாவில் போய் பார்த்தீங்கன்னா அவன்லாம் ஒரு ஆக்டரா, எவ்வளோ பெரிய பார், எப்படிக்கிறான் பார், அவன் படம்லாம் ஓடுது, நான்லாம் நடிச்சேன்னா எப்படி நடிப்பேன் தான் சொல்லுவான்.
ம்.
என்ன பண்ணுறது, மக்கள் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்கன்ற மாதிரி தான்.
ம்.
அப்போ நீங்கள் 4 ஆண்டு ஆட்சியில் என்னென்ன பண்ணிருங்க, அதிகமாக பேர் வச்சுருக்கீங்கன்றது தான் இது.
ம்.
திட்டங்கள் கேட்டால் பேர் வச்சதெல்லாம் திட்டம்ன்றாங்க, மகளிர் உரிமை தொகை கொடுத்ததெல்லாம் திட்டம்ன்றாங்க.
ம்.
திட்டம்ன்றது நாட்டுக்கும் அந்த ஆட்சிக்கும் மக்களுக்கும் பயன்படுறதா இருக்கணும். நீண்ட காலமாக இது பண்ணுறது தான் திட்டம். அந்த மாதிரி இதுன்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது.
ம்.
அப்போ இவர்கள் வந்து இந்த இவர் அன்புமணி சொன்னார்ல, 13% தான் நிறைவேற்றிருக்கீங்க, மீதி நிறைவேற்றலை, வாங்க புக்கை போட்டார், வாங்க என் கூட வாதம் பண்ணுங்க, சொல்லுங்கன்றாரு.
ம். ம். ம்.
யாரும் போகலையே. அதனால் இவர்கள் அந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் திட்டங்களாக பண்ண முடியாது. நீங்கள் இப்போ நீங்கள் இந்த ஸ்டுடியோ இருக்குது, நீங்கள் உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்க, என்ன பண்ணீங்க?
ம்.
சார் நான் 2 லைட்டு வாங்கினேன், சார் நான் 2 இது பண்ணேன், சார் வெள்ளை அடித்தேன், இதெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க்கு.
ம்.
இது வந்து நீங்கள் கம்பெனியை முன்னேற்றினதில்லை. சார் நான் வந்து இன்னொரு யூனிட் போட்டேன், சினிமா சைடில் ஒரு யூனிட் போட்டு இம்ப்ரூவ் பண்ணேன், என்டர்டெயின்மெண்ட் ஒரு யூனிட் போட்டு இம்ப்ரூவ் பண்ணேன், இப்போ 3-4 யூனிட் இருக்குது சார், அது நல்லா இம்ப்ரூவ் ஆகுது சார்.
ம். ம். ம்.
இன்னும் நாங்கள் ஆள் அதிகமாக எடுத்திருக்கோம், இன்னும் ஒரு யூனிட் தனியாக போட போகிறோம்னா அது இம்ப்ரூவ்மெண்ட்டு.
ம்.
வெள்ளை அடித்தேன் லைட்டு வாங்கினன்றதெல்லாம் செலவு, அந்த உங்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவ்வளோதான். இதை தான் நீங்கள் கவர்மெண்ட் சொல்லிக்கிட்டு இருக்குது.
ம்.
ரெண்டாவது பற்றாக்குறை பார்த்தீங்கன்னா கடுமையான பற்றாக்குறை. இப்போ உங்களுக்கு இந்த கையில் நிதி இது கொடுத்துட்டு மாதம் உங்களுக்கு 5 லட்ச ரூபா வருமானம் வருது. ஒரு வருஷத்துக்கு 12 60 லட்ச ரூபா வச்சுக்கோங்க.
ம்.
60 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு 50 லட்ச ரூபா செலவு பண்ணி 10 லட்ச ரூபா மீதம் ஓனர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் இதை வந்து உபரின்னுவாங்க.
ம்.
60 லட்ச ரூபாவை சார் இந்த வருஷம் ஒரு 5 லட்ச ரூபா கூட ஆகும் சார், 65 லட்ச ரூபா ஆகும், நீங்கள் கொஞ்சம் கொடுங்க சார், 60 லட்ச ரூபா ரெவன்யூ 5 லட்ச ரூபா கொடுங்க சார், அப்போ தான் நம்ம தள்ள முடியும்னா சரிப்பா பார்த்து பண்ணிக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க.
ம். ம்.
நீங்கள் 85 லட்ச ரூபா ஆயிடுச்சு சார், 25 லட்ச ரூபா கொடுங்கண்ணா, இது பற்றாக்குறை.
ம்.
தெரியுதா? அப்போ உங்களை நல்ல நிர்வாகம்னா எப்படி? 60 லட்ச ரூபா ரெவன்யூ வருது சார், நான் 80 லட்சமாக ஆக்கிட்டேன்,
ம்.
60 லட்ச ரூபா செலவு சார், 20 லட்ச ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் சார்னா நீங்கள் நல்ல நிர்வாகி.
ம்.
இப்போ இந்த கவர்மெண்ட்டு அதான் பிரச்சனை. இப்போ உத்தரப்பிரதேசம் 27,000 கோடி ரூபா ப்ராஃபிட், அதாவது உபரி.
உபரி. ஆ.
இப்போ ஒரு பட்ஜெட் போட்டால் உபரியாக மிச்சம் ஆகுது.
ம்.
இங்கே நான் சொன்னேன்ல சார் 60 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா செலவாகும் சார், நீங்கள் கொடுங்க சார், ஓகே பண்ணுறாங்க. அந்த மாதிரி 3000 கோடி பற்றாக்குறை நிர்ணயிக்கிறாங்க. ஆனால் 27,000 கோடி ரூபா மாறிடுது.
ம்.
அப்போ பட்ஜெட்டை தாண்டி பற்றாக்குறையாக கடன் வாங்குற மாதிரி ஆகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வாங்குற பணம் மற்ற மாதிரி மகளிர் உரிமை தொகை இந்த மாதிரி செலவு பண்ணுறாங்க. இது எல்லாம் வந்து என்னென்னா வாங்கி சம்பளம் கொடுக்குறாங்க, வாங்கி வட்டி கட்டுறாங்க. இது எல்லாம் உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகும்?
ம்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடுத்த இதுக்கு நோக்கி நகரத்துக்கு வராது. அதுதான் இவர்களுக்கு பிரச்சனை. அதனால தான் 4 லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு.
அதுவும் 73 ஆண்டு ஆட்சிகள்ல இந்த தமிழ்நாடு அரசியல்ல வந்து 4 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்கன்னா, இவங்க 4 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
4 லட்சம் கோடி வாங்கி அதுக்கு நான் கேட்டால் நீங்கள் வாங்கினது நான் வட்டி கட்டேன்றாங்க. இப்போ நீங்கள் 9 லட்சம் கோடி விட்டு போகிறீங்களா?
ம்.
அடுத்த கவர்மெண்ட் வந்தால் அதுக்குள்ள சேர்த்து வட்டி கட்டணும்.
ம்.
ஒரு ஸ்டேட்டுக்கு கடன் வாங்குறது இஷ்டத்துக்குலாம் வாங்க முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பர்மிஷன் வேணும்.
ம்.
நீங்கள் உலக வங்கியில் போய் அடுத்த வருஷம் எங்களுக்கு 50,000 கோடி ரூபா வேணும் அப்படின்னு உலக வங்கியில் வாங்குறாங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுதியாக இருக்கீங்களான்னு பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் லோன் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, உங்கள் வயசு, உங்கள் சம்பளம், உங்கள் தகுதியெல்லாம் பார்த்து தான் ஹவுசிங் லோன் இதெல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
இப்போ நான் என் வயசு வச்சுக்கிட்டு ஹவுசிங் லோன் போட்டால் தரமாட்டாங்க. நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரேட் இருக்கும், என் வயசுக்கு ஒரு ரேட் இருக்கும். கரெக்டாக? இந்த மாதிரி தான் ஒரு ஸ்டேட்டுக்கு கடன் வாங்குறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மற்ற இதில் பார்ப்பாங்க. இந்த உங்களுடைய சக்திக்கு நீங்கள் இவ்வளோ கடன் வாங்கலாம், அதுக்கு மீறி பர்மிஷன் கிடையாது. இவங்க அந்த எல்லையெல்லாம் தொட்டுட்டாங்க. புரியுதா? இது அதுக்கு மீறி வாங்க முடியாது, இந்த வருஷத்துக்கான இதே வாங்க முடியாதுன்ற லெவலுக்கு இவங்க போகிறாங்க. அப்போ என்ன நிர்வாகம்? சரி, இது எல்லாம் இந்த மாதிரிலாம் வாங்கி நான் விலையேத்தாம பார்த்துக்கிட்டேங்க, ஜனங்க நல்லா இருக்கணும், அதுக்கு தான் நான் பண்ணேன். பாருங்கள், வருஷத்துக்கு 1000 பஸ்ஸுன்னு சொன்னேன், விட்டேங்க. பஸ் கட்டணம் ஏற்றவே இல்லைங்க. பால் கட்டணம் பாருங்கள் ஏற்றாமே வச்சுருக்கேன். மின் கட்டணம் பாருங்கள் ஏற்றாமே அப்படி சொன்னால் ஓகே. ஆனால் இது எல்லாம் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எங்கள்கிட்ட மின் கட்டணம், மின்சாரத்துறை இவ்வளோ நஷ்டத்தில் ஓடுது, மின் கட்டணம் ஏற்றுறேன்னு ஒவ்வொரு வருஷமும் ஏற்றிருக்காங்க, இந்த வருஷம் உட்பட. அப்போ போன கவர்மெண்ட்டு நான் சொன்னேன்ல, 2 பேரிடர், வருவாய் இல்லை, கடன் வாங்கலை, மின் கட்டணத்தை உயர்த்தவே இல்லை.
ஆமா.
4 வருஷத்தில் மின் கட்டணத்தை அவங்க உயர்த்தவே இல்லை. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் மின் கட்டணம் உயர்த்துறாங்க. அப்போ இது எப்படி கவர்மெண்ட்டாக இருக்கும்? மக்களுக்கு தானே தொல்லை. நீங்கள் 1000 ரூபா கட்டின இடத்துல இன்றைக்கி 3500 4000 ரூபா கட்டுறீங்க. இது ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த கோபம் இருக்குமா இருக்காதா? அப்போ எப்படி சிறந்த நிர்வாகம் சொல்ல முடியும்? ஒரு பக்கம் கடன் அதிகமாக வாங்குறீங்க, ஒரு பக்கம் பற்றாக்குறை பட்ஜெட்டு. சரி, இதெல்லாம் கடன் வாங்குறீங்க, இதெல்லாம் பண்ணி மக்களுக்கு வரி இல்லாமல் பார்த்துக்கிறீங்கன்னா மக்கள் தலையிலையும் வரி போடுறீங்க. முன்னாடி நீங்கள் ஒரு 15,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க, ஒரு 6,000 ரூபா வீட்டு வாடகை, ஒரு 1000 ரூபா கரண்ட்டு பில்லு, ஒரு 4000 ரூபா வீட்டு செலவு, 10,000 ரூபாவில் இது பண்ணிக்கிட்டு ஒரு ஏதோ கொஞ்சம் எடுத்து வைக்கலான்னா இன்றைக்கி அப்படியா இருக்குது? சமையல், மளிகை சாமான் இது வேலைலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடுச்சு. நீங்கள் 4000 ரூபா செலவு பண்ணது 2020ல், இன்றைக்கி 10,000 ரூபா செலவு பண்ணால் கூட அவ்வளோ வாங்க முடியாது. அவ்வளோ விலைவாசி ஏறி போயிருக்கு. கரண்ட்டு பில்லு தனியாக 1000 ரூபா கட்டினதுல நீங்கள் 4000 ரூபா கட்டுறீங்கன்னா அதுக்கு தனியாக எடுத்து வைக்கணும். வீட்டு வாடகை இவ்வளோ இருந்தால் அவன் என்ன பண்ணுவான்? ஏங்க வரிலாம் ஏற்றிட்டாங்க, இதெல்லாம் ஆச்சு, வீட்டு வாடகை நீங்கள் 8000 ரூபா கொடுக்கணும். அப்போ சாதாரண மக்களுடைய கஷ்டத்தை பார்த்தீங்களா? இதுதான் பிரச்சனை. ஏன் தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க? அவன் இந்த சம்பளத்துக்குள்ளே வாழணும். 23,000 ரூபா. நீ இன்னொரு கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் விட்ற, அவன் 16,000 ரூபா தான் தரேன்றான். அப்போ அவன் போராடுவானா? போராட மாட்டாங்க. ஏன்னா உள்ள சம்பளமே என்ன, அதையாவது குடிங்கயா. நீ கம்பெனி கான்ட்ராக்ட் மாறினா 23,000 ரூபான்றது 24,000 ரூபா அப்படின்னா கூட சந்தோஷப்படுவோம். நீ 23,000 வாங்குறதுல 16,000 ரூபா தான் உனக்கு நிர்ணயிச்சா 14 நாள் போராட தான் செய்வான் அவன். அவனை போய் ஏன்னு கேட்டிங்களா, என்னன்னு கேட்டிங்களா? கூலி படம் பார்க்குறீங்க. அப்போ இந்த அவன் கோபம் என்ன ஆகும்? இன்றைக்கி என்னத்துக்கு கூட போராட்டம் நடத்துகிறாங்க. 80வது நாளோ 90வது நாளோ அரெஸ்ட் ஆகுறாங்க.
அரெஸ்ட் ஆகுறாங்க.
அப்போ அந்த குடும்ப வாக்குகள் உங்களுக்கு கிடைக்குமா? இதுதான் பிரச்சனை.
இப்போ சார் நம்ம இந்த karur விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. எஸ்ஐடில இருந்து பல தகவல் வந்து எரிக்கப்பட்டிருக்கு. ஒரு எரிஞ்ச நிலையில பென்டிரைவ் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வருது, தகவல்கள் வருது. இப்போ இந்த எஸ்ஐடிகள் வந்து ஏன் அந்த தகவல்களை எரிக்கணும்?
எரிச்சாங்கன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
இல்ல நியூஸ்ல வந்து
நியூஸில் போடுறாங்க. அந்த பென்ட்ரைவில் இருக்கிறது தான் அந்த அந்த எரிச்ச பென்ட்ரைவில் தான் தகவல் இருக்குன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அந்த நியூஸில் போடுற முட்டா பீஸுங்க எப்படி சொல்கிறாங்கன்னு நான் கேட்குறேன். எரிக்கிறவன் ரோட்டில் எரிச்சு தான் போடுவானா? ஒரு பென்ட்ரைவ் அழிக்கணும்னா பெரிய விஷயமா? பாக்கெட்டில் போட்டு கூட எடுத்துகிட்டு போயிடலாம்ல. அதை எரித்து வெளியில் போடுவானா? சில பேப்பர்களை கிழித்து அங்கே போடுவாங்களா? காமெடியாக இருக்குல்ல. செய்தின்றது எனக்கு என்னன்னு இன்னைக்கு ஜெர்னலிசம் அப்படி ஆகிப்போச்சு. இந்தியை முற்றிலுமாக தடை செய்ய போகிற ஒரு இதை கருத்தை உருவாக்குறாங்க. ஏன்னா அன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு இந்த வேலைன்னு. ஏங்க ஆங்கில பத்திரிகையிலேருந்து பல பைத்தியக்காரனுங்க இதை எடுத்து நியூஸ் ஆகுறானுங்க. இந்தியை முற்றிலும் என்னன்னா இனிமேல் இந்தி பாட்டு கேட்க முடியாது, இந்தி படம் பார்க்க முடியாது, இந்தி அப்படின்னு கூட பேச முடியாது அப்படின்னு. கான்ஸ்டியூஷனில் நமக்கு அளிக்கப்பட்ட உரிமை என்னன்னா, நீங்கள் விரும்பின மொழி பேசலாம், விரும்பின மொழி கற்கலாம், விரும்பின மொழி நீங்கள் எழுதலாம், படிக்கலாம், விரும்பின பெண்ணை மணக்கலாம், விரும்பின ஸ்டேட்டில் வேலை செய்யலாம், விரும்பின ஸ்டேட்டில் தொழில் செய்யலாம், நீங்கள் எங்கே வேணால் போகலாம் வரலான்றது கான்ஸ்டியூஷன் நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமை. அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட மொழி. அப்போ ரூபா நோட்டில் இருக்கிற இந்தி என்ன பண்ணுவீங்க? இந்தி மொழி இங்கே இருக்காது. இதில் வேறு எப்படிலாம் போயிட்டானுங்க தெரியுமா நம்ம ஆளுங்க மீடியாக்கள். இனிமேல் இந்தி பாட்டை யாரும் கேட்க முடியாது, இந்தி படம் வராது. இதெல்லாம் காமெடியா இல்லையான்னு கூட யாரும் கேட்க தோணலைங்க. என் குரூப்பில் போடுறாங்க, நான் சொல்கிறேன் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இது பைத்தியக்காரத்தனம், இந்த மாதிரிலாம் பண்ணவே முடியாதுன்றேன். ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும்னு போட்டு நியூஸை போட்டு பேர் நான் அவனுக்கு கூப்பிட்டு கேட்குறேன், எந்த அடிப்படையில் ராசா சொன்னேன்? சார் சோர்ஸ் தமிழ்நாடு சோர்ஸ். என்ன சோர்ஸ் வேணா இருக்கட்டும், நீ எப்படி அதை நம்புற, உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்டால் கம்முன்னு இருக்கான். ஏன்னா இதுதான் நீங்கள் நிலைமை, நம்ம ஊடக நிலைமை. அப்படி கொஞ்சம் பென்ட்ரைவ் இது கிடந்தா இதில் எரிச்சிட்டாங்க, எப்படிப்பா கண்டுபிடிச்சேன்னு கேட்டால் சார் யார் அவன் போட்டான், அவன் எப்படா போட்டான் சார், அவன் போட்டான், அவ்வளோதான். இந்த மாதிரி சில்லித்தனமான விஷயங்களுக்கு தான் இன்னைக்கு கவனம் செலுத்தப்படுது.
இப்போ ரீசெண்டாக seeman அவர்களோட அரசியல் வந்து முழுசா வேற மாதிரி இருக்கு அப்படின்றத கட்சிக்குள்ளவே சில பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நீங்க திருமாவளவன் அந்த இஷ்யூ எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க உண்மை தன்மையே தெரியாம நீங்க அண்ணனை முறைச்சா நீங்களும் அடிப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல சரியா இருக்கும் அப்படின்ற கேள்வி கட்சிக்குள்ளேயே எழு ஆரம்பிச்சிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
seeman சமீப காலமாக தடுமாற்றத்தில் இருக்கிறார். என்ன காரணம்னா, அவருக்கு vijay உடைய வளர்ச்சி இருக்குல்ல, 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 8.5% வந்தார். 6.8லேருந்து 8.5 அந்த ஓட்டு vijay ரசிகர்கள் வாக்குகள் பெரும்பாலும் அப்படின்றத அவர்கள் கட்சியிலேயே ஒத்துக்கிறாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அண்ணா தம்பி அப்படின்னு இப்படி இருந்தாங்க. இந்த மைக் சின்னதுக்கு ஒரு பாட்டு கிட்டலாம் வந்தது ஞாபகம் இருக்கா? இன்னொன்று, அப்போ vijay கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் யாருக்கு ஆதரவுன்னா சொல்லலை. ஆனால் திமுக அதிமுகவை அந்த ரசிகர்களுக்கு பிடிக்காது. அப்போ அவங்க எல்லாம் அண்ணா தம்பி அப்படின்ற கூட்டணி வருமா? <laughs> வரும். அது என்ன நீங்கள் அப்படி இப்படி இப்படிலாம் உருட்டின நேரத்தில் அந்த தேர்தல் நடக்குது. அப்போது அந்த 8%ல் 8.5ல் இவர்கள் ரசிகர் ஓட்டு இருக்குன்னு. இப்போ சீமானுக்கு என்ன பிரச்சனை? அது இல்லையா, அது ஏன் ஓட்டு அப்படி நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அந்த 8.5 குறையாமல் பார்த்துக்கணும்.
கூட்ட வேணால் செய்யலாம். இங்கே vijay கட்சி தொடங்குறாரு. ஏற்கனவே 2019 இதே மாதிரி வரும்போது தான் கமல் கட்சி தொடங்கி காலவாரி விட்டு போனார்.
ஆமா.
இப்போ இவர் தொடங்கி இவர் போகிறார்.
ம்.
இப்போ இந்த நேரத்தில் இவர் விஜயை விமர்சிக்கிறார். vijay என்டிஏக்கு போகிறது இன்னும் கோபத்தை ஏற்படுத்துது.
ம்.
அப்போது இது போனால் பெருவெற்றி. அப்போ இன்னும் அதை இவர் வந்து விமர்சனத்தை ரொம்ப கூர்மையாக வைக்கிறார், ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு.
ம்.
இது ஒரு பார்ட்டு.
ம்.
இப்போ vijay தனியாக நின்னாலோ இல்லை என்டிஏக்குள்ளே போனாலோ இவர் விஜயை விமர்சிக்கிறது. இப்போ என்டிஏக்குள்ளே vijay போகிறாரு வச்சுக்கோங்க. இவர் vijay என்ன சொல்லி வந்தார் பாருங்கள், பிஜேபி ஆதரிக்கிறாரு, இது தப்பு, ஏடிஎம் கூட போகிறாரு தப்பு, அவர் தனியாக நின்றுருக்கணும், இந்த மாதிரி பண்ணாமல் கட்சி ஆரம்பி சரியில்லைன்னா பிஜேபியை விரும்பாத vijay ரசிகர் சீமானுக்கு ஓட்டு போடுவான், ஏடிஎம்கேவே டிஎம்கே விரும்பாதவன் சீமானுக்கு ஓட்டு போடுவான்.
ம். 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 ம்.
ஆனால் நீங்கள் vijay போட்டு அடி அடின்னு அடிச்சிங்கன்னா உங்கள்கிட்ட எப்படி வருவான்?
ம்.
நீங்கள் இன்றைக்கி அடிக்க வேண்டியது டிஎம்கேவை, அடிக்க வேண்டியது திருமாவை. நீங்கள் திருமாவை எந்த திருமாவை சொல்கிறீங்க? அண்ணனை அடித்தால் நானும் அடிப்பேன்.
ம்.
என்ன உனக்கு நான் அடிக்கிற போட்டியாக வச்சுக்கிறாங்க? என்ன இருக்கிற பத்திரிக்கையாளன், ரோட்டில் போகிறவன், பொதுமக்கள் எல்லாம் பைத்தியக்காரனா? உங்கள்கிட்ட அடி வாங்குறதுக்கு தான் இருக்காங்களா?
ம்.
என்ன பேச்சு இது? ஆணவ பேச்சு, வன்முறை பேச்சு தானே. திருமாவளவனே சமீப காலமாக குழம்பி போய் என்ன பேசணும்னு தெரியாமல் உளறிட்டு இருக்காரு.
ம்.
இனிமேல் ரோட்டில் போனீங்க வச்சுங்க, உங்களுக்கு கூட சொல்கிறேன், டம்முன்னு பின்னாடி இடிச்சாங்கன்னா லைட்டாக ஓரக்கட்டில் பாருங்க, கொடி கிடி தெரிஞ்சுன்னா அப்படியே போயிடுங்க. அவங்க துரத்திட்டு வருவாங்க, ஏய் நான் பின்னாடி இடித்தேன் நின்று போயின்னு அண்ணா தெரியாமல் நீங்கள் என் பின்னாடி இடிச்சிட்டிங்கன்னா நான் அப்படியே லெஃப்ட் வாங்கிக்கிறேன்னு லெஃப்டில் சந்து கிந்து கணிச்சா பூந்து ஓடிடுங்க. இல்லாட்டி அடிப்பாங்க. நீங்கள் திரும்பி பார்த்தால் கோபம் வந்துடும், முறைச்சி பார்த்தா அடிப்பாங்க.
ம்.
அந்த காலத்தில் பண்ணை அடிமைகள் இருப்பாங்க, பண்ணையார்த்தனம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அவர்களை வந்து நீங்கள் அங்கே பண்ணையில் வேலை செய்கிறவன் ஆண்டேன்னு கூப்பிடுவான்.
ம்.
ஆண்டை அடிமை, அடிமை ஆண்டேன்னு கூப்பிடுவான்.
ம்.
வந்து என்னடா என்ன வேலை நடக்குதுன்னா ஆண்டை இந்த மாதிரி நடக்குது.
ம்.
நிமிர்ந்து பார்க்கக்கூடாது. நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா சவுக்கடி தான்.
ம்.
துண்டு இடுப்பில் மட்டும் இருக்கணும். தோலில் கில்ல துண்டு போட்டிங்கன்னா சவுக்கடி, செருப்பு போட்டு போனீங்கன்னா சவுக்கடி.
ம்.
தெருவுக்குள்ளேயே சில தெருவுக்குள்ளே வரக்கூடாது.
ம்.
இதெல்லாம் இருந்த காலம் ஒன்று உண்டு. இதை எதிர்த்து கம்யூனிஸ்டுகள் போராடினாங்க. இவர் திருமா சொல்கிறாரு, நான் ஒடுக்கப்பட்டவர்களாக போராடுறேன்னு.
ம்.
ஆனால் அதே திருமா தான் என்ன சொல்கிறாரு, என்னை முறைச்சி பார்த்தா அடிக்க மாட்டாங்களா?
ம்.
அடிக்க தான் செய்வாங்க. சொல்கிறாரா இல்லையா? இது என்ன வகையான ஆண்டான் அடிமை புத்தி? இன்றைக்கி என்ன ஆச்சு? பார் கவுன்சிலு அது ஒரு பெரிய மோதலாக மாறி போராட்டமாக மாறி இன்றைக்கி பார் கவுன்சிலு விசாரணை குழு போட்டாங்க.
போராட்டம். ஆமா. ம்.
போலீஸ் வேறு வழி இல்லாமல் ரெண்டு சைடும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால தான் சொல்கிறேன், இட்ஷா போயிடுங்க, இல்லாட்டி உங்கள் மேலேயும் வழக்கு வந்துடும்.
ம்.
உங்களையே அடிச்சுட்டு அடித்தவன் மேலே என்னப்பா அப்படின்னு கேட்டால், ஏன்பா அவன் ஓங்கி அடிச்சப்போ உன்னுடைய கழுத்து அவன் கையில் பட்டுச்சாமே, அவர் கையிலையும் காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாப்புல, அதனால் உன் மேலேயும் வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ரெண்டு பேர் சைட்லேயும் வழக்கு போட்டாங்க. யார்? காயப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் மேலேயும் வழக்கு, என்ன வழக்குன்னு கேட்டால், எந்த செக்ஷன் கேட்டால் முறைச்சி பார்த்த செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இந்த விவகாரத்தில் இவர் பண்ணதுக்கு இவர் சொல்கிறாரு, அண்ணனை முறைச்சி பார்த்தா நான் கூட அடிப்பேன்.
ம்.
எந்த அண்ணன்? இன அழிப்புக்கு எதிராக அப்படி இப்படின்னு பிரபாகரன் பிள்ளைகள் அதுன்னு பேசுகிறாருல, அந்த பிள்ளை வந்து அதே ராஜபக்சேவை போய் பார்த்து பரிசு பொருள் கொடுத்தப்ப வாங்கின நம்ம அண்ணன், அந்த நேரத்தில் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருந்த அண்ணன், அவரை முறைத்து பார்த்தால் இந்த தம்பிக்கு கோபம் வரும், அடித்து விடுவார்.
ம். அண்ணன். ம். ம்.
இதற்கு seeman தம்பிகள் தான் பதில் சொல்லணும்.
அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த கண்டெஸ்ட்ல நாங்க வந்து சொல்லல, அதுக்கான அர்த்தம் வந்து வேற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
என்ன வேற என்ன வேறயா?
நான் வந்து முறைச்சு பார்த்தா அடிப்பேன்னா, எங்க அண்ணனை யாராவது முறைச்சு பார்த்தாங்கன்னா அப்படின்றதுனால நாங்க அடிப்போம்.
அதை தான் அண்ணனும் சொன்னார், என்னை முறைச்சி பார்த்தா அடிப்பாங்க என் தொண்டர்கள்னாரு.
ம்.
இவரும் சொல்றாரு அண்ணனை முறைச்சி பார்த்தா அடிப்பாங்க. வேற என்ன அர்த்தம்? அதே தான் மறுபடியும் சொல்றீங்க.
அதேதான். ஆனா அதை தான் இப்படி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க.
நீங்கள் எந்த பெருமாளை சொல்றீங்க? குன்னூர் பெருமாளை சொல்றீங்களா? குன்னூர் கோத்தகிரி பெருமாளை சொல்றீங்களா? நேற்று ஒரு மீம் போச்சு.
ம்.
நீங்கள் எந்த பெருமாள் சொல்றீங்க? குன்னூரில் இருக்கிற கோத்தகிரி பெருமாள் சொல்றீங்களா? நான் அதை சொல்லங்க, நான் கோத்தகிரியில் இருக்கிற குன்னூர் பெருமாளை சொன்னேங்க.
ம்.
இப்படி இப்படி அந்த மாதிரி இந்த இது பாக்ஸ்கானுக்கு கிண்டல் பண்ணி சொல்கிறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி முறைச்சா அடிப்பேன்னா அந்த அர்த்தத்தில் சொல்லுங்க, பார்த்தா அடிப்பேன்னு சொன்னாருங்க.
ம்.
அப்படியா? அப்படி வச்சுக்கலாமா? நான் கேட்கறது எந்த அண்ணனுக்கு நீங்கள் துணை போகிறீங்க?
ம்.
அந்த அண்ணன் இலங்கை இன அழிப்புக்கு பிறகு அங்கே போய் ராஜபக்சே பார்த்து அவர் கொடுத்த பரிசு பொருளை வாங்கிட்டு வந்தவர், காங்கிரஸ் கூட்டணியிலே தொடர்ந்தவர்.
ம்.
அந்த அண்ணனுக்கா காங்கிரஸ் மேலே என்ன கோபம் வருமோ அதே கோபம் அண்ணன் மேலே வரணுமா வேணாவா? அது சீமானின் தம்பிகளே அதை புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன்.
பல கேள்விகளுக்கு சிறப்பான பதில் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.